நாடளாவிய ரீதியில் உள்ள ஊடகவியலாளர்கள் அமைப்பு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தது. பிராந்திய செய்தியாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், அவர்களின் யோசனைகள் அடங்கிய ஆவணமும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் இதன்போது கையளிக்கப்பட்டது.
පුවත්පත් මණ්ඩලය මාධ්‍ය කොමිසමක් හදන්නටයි
பத்திரிகையாளர் பேரவைக்கு பதிலாக ஊடக ஆணைக்குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் என சில யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
කාරණා සාමාන්‍ය
ஊடகங்களில் காணப்படும் விடயங்கள் தொடர்பில் சாதாரண மக்களால் முறைப்பாடு செய்யும் வகையில் அது அமையும்.
මම හිතන්නේ එතනදී වාගේ වෙලාවට අවස්ථාව දෙන්න පුළුවන්. මාධ්‍යවේදී මේවැ මාධ්‍ය වේදීන්ගේ ඔබතුමන්ලා ඉන්නේ එතනදී වාගේ වෙලාවට අවස්ථාව දෙන්න පුළුවන්.
நீங்கள் இருப்பது தொழில் உடன்படிக்கையில் அல்ல, சாதாரண உடன்படிக்கையிலேயே உள்ளீர்கள். அது தொடர்பில் ஆராயவும் இவ்வாறு அதிகாரங்களை வழங்க முடியும்.
මාධ්‍යවේදී මේවැ මාධ්‍ය වේදීන්ගේ ඔබතුමන්ලා ඉන්නේ රැකියා ගිවිසුමක නෙමෙයි සාමාන්‍ය ගිවිසුමක.
அடுத்து பாராளுமன்றம் நியமிக்கப்பட்டதும் நாம் அது தொடர்பில் ஆராய்வோம். தற்போது நாம் முன்னோக்கி பயணிக்க வேண்டும்.
එහෙම අයගේ කරුණු ගැන හොයා බලන්න මං හිතන්නේ මේ අවස්ථාවේ බලතල දෙන්න.
எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தேர்தலை பிற்போட வேண்டிய தேவை ஏற்படாது. உண்மையில் தேர்தலை நடத்த வேண்டிய எவ்வித தேவையும் இல்லை.
අපි ඒ ගැන සලකලා බලමු.
அதிகாரத்தை வழங்கும் போது தப்பி சென்ற பின்னர் தேர்தலை நடத்தி பலனில்லை அல்லவா?
විශේෂයෙන්ම ළඟ පාර්ලිමේන්තුවක් පත් වෙනවා. දැන් ඉදිරියට යන්න. කිසි දවසක ඡන්දයක් කල් දාන්න උවමනාවක් නෑ.
அந்த தேர்தலிலும் தப்பிச் சென்றால் என்ன செய்வது? பிரதமர் பதவியை வழங்க முயன்ற போது ஓடினர்.
වතුම ඡන්දයක් තියන්න හේතුවක් නෑ.
நாட்டின் பிரச்சனைகளை தீர்க்க முடியாது என்று கூறினர்.
මොකද බලය දෙනකොට පැනලා ගියන් පස්සේ ආපහු ඡන්දයක් තියලා වැඩක් නෑ.
அப்போது தேர்தலை நடத்தினால் என்ன நடக்கப் போகிறது?
ඒ ඡන්දෙත් පැනලා ගියොත් අගමැතිකමට එන්න කියලා දෙනකොට දුවන.
மீண்டும் வழங்கினால் எம்மால் முடியாது என்று கூறி ஓடிவிடுவர்.
රටේ ප්‍රශ්න විසඳන්න බෑ කියනවා.
இது ஒரு புதிய விளையாட்டு.
ඡන්දයක් තියෙන කෙනෙක්
பொருளாதாரம் அரசியலை ஒன்றிணைத்துக் கொண்டு பயணித்தோம்.
ආපහු දුන්නොත් අපිට කරන්න බෑ කියලා.
எமது அரசியல் முறை பிளவுபட்டுள்ளது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
මේක අලුත් සෙල්ලම. ආර්ථික ක්‍රමයයි දේශපාලන ක්‍රමයයි අත්වැල් බැඳගෙන ගියේ.
நான் ஜனாதிபதியானதும் பாராளுமன்ற உறுப்பினர்களை பாருங்கள். தாமரை மொட்டின் அதிகளவிலான உறுப்பினர்கள் என்னுடன் இருந்தனர்.
දේශපාලන ක්‍රමය කැඩිලා තියෙනවා කියලා පිළිගන්න.
சிறிய பிரிவினர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இருந்தனர்.
පක්ෂ දිහා බලන්න මං ජනාධිපති වුණාම පොහොට්ටුවෙන් සුළු පිරිසක් මං එක්ක, සුළු පිරිස සජබේ.
ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினருக்கு வாக்களிக்காமல் தாமரை மொட்டின் மூலம் வந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு வாக்களித்தனர்.
සජබේ UNP අපේක්ෂා ඡන්දෙ දෙන්නේ නැතුව පොහොට්ටුවෙන් ආව අපේක්ෂා ඡන්දෙ ද්‍රවිඩ පක්ෂ කැඩිලා.
தமிழ் கட்சிகள் பிளவுபட்டுள்ளன, நாமும் பிளவுபட்டுள்ளோம். எனவே இன்று சரியான கட்சி முறைமை ஒன்று இருக்கிறதா?
ඒ කියන්නේ අද නියම පක්ෂ ක්‍රමයක් තියෙනවා.
தாம் சிறந்தவர்கள் என மக்கள் விடுதலை முன்னணி கூறியது. தற்போது தேசிய மக்கள் சக்தியும் பிளவுபட்டுள்ளது.
UNP අපි හොඳයි කියලා NPP දැන් ඒක බෙදිලා.
சிவில் சமூகத்துடன் செல்லவா அல்லது பழைய மக்கள் விடுதலை முன்னணியுடன் செல்வதா என்று சிந்திக்கின்றனர்.
සිවිල් සමාජය එක්ක යනවා, පැරණි JVP කණ්ඩායම එක්ක යනවා. දැන් ලෙනින් නෑ, ස්ටැලින් නෑ, විජේවීර විතරයි ඉතුරු වෙන්නේ.
தற்போது லெனின் இல்லை, ஸ்டாலின் இல்லை, விஜயவீர மாத்திரமே எஞ்சியுள்ளார்.
එහෙම තමයි අලුතෙන් දේශපාලන ක්‍රමයක් හදන්න.
அவ்வாறே அரசியலில் இடம்பெறுகிறது. நாம் புதிதாக அரசியல் முறைமை ஒன்றை உருவாக்க வேண்டும்.
මේ ආර්ථිකය රඳා පවත්වලා දියුණු වෙන්න නම් අලුත් දේශපාලන ක්‍රමයකට වෙන්න.
பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் புதிய அரசியல் முறையையும் உருவாக்க வேண்டும்.
ඒකයි මම තීරණය කළේ ස්වතන්ත්‍ර.
அதன் காரணமாகவே நான் சுயாதீனமாக போட்டியிட தீர்மானித்தேன்.
මම තනියම ගිහින් ආණ්ඩුවක් හැදුවේ ඇයි? මට විශ්වාසය මේ රට බේර ගන්න පුළුවන්.
நான் தனியாக சென்று ஏன் அரசாங்கத்தை உருவாக்கினேன்?
මම තනියම ගිහින් හැදුවේ දේශපාලන ක්‍රමයක් හැදුවේ.
எந்த நாட்டில் தனியான பாராளுமன்ற உறுப்பினரை கொண்ட கட்சியில் இருந்து ஜனாதிபதி உருவானார்?
මේ රටේ තනි ආසනයක් තියෙන එක්කෙනෙක් ජනාධිපති වෙන්නේ මගේ ඉතිහාසය.
அந்த வரலாற்றை கூறுங்கள். நானும் கின்னஸ் புத்தகத்திற்கு செல்வேன்.
දැන් මාවත් යනවා ගිනිස් බුක්.
அந்த இடத்திற்கு சென்றுள்ளேன்.
එතෙන්ට ගිහින් තියෙන්නේ.